Thaiveedu, July 2025. உங்கள் சிந்தனையைக் கொண்டு கட்டுப்படுத்தக்கூடிய டிஜிட்டல் சாதனங்கள். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். சிறு வயதில் கண்டு ரசித்துக் கொண்டாடிய சில திரைப்படங்களின் கற்பனை காட்சிகள் நிஜத்தில் நிகழ்வது அபூர்வமானதும் திகிலூட்டக்கூடியதுமான உணர்வனுபவமாகும். விஞ்ஞான தொழில்நுட்ப பிரபந்தங்களில் காண்பிக்கப்படும் சில காட்சி அமைப்புகளை நாம் வியந்து பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு கற்பனை காட்சி நிஜ வாழ்க்கையில் பிரயோக ரீதியான அனுபவமாக மாற்றம் பெற்றுள்ளதாக ஆப்பிள் உள்ளிட்ட சில தொழில்நுட்ப நிறுவனங்களின் தகவல்கள் மூலம் அறிய கிடைத்தமை எம்மை குதூகலமடையச் செய்துள்ளது. காலத்துக்கு காலம் ஆப்பிள் நிறுவனம் தனது தொழில்நுட்ப மேம்பாடுகள் குறித்த தகவல்களை வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் அண்மையில் ஆப்பிள் நிறுவனம் புதிய தொழில்நுட்ப மேம்பாடுகள் தொடர்பிலான அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. இதில் சில மனிதர்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அபரிமிதமான தொழில்நுட்ப வளர்ச்சி என்று குறிப்பிடுவது பிழையாகாது. உலகின் முதல் நிலை டிஜிட்டல் சாதனங்களை உருவாக்கும் நிறுவனங்களில் ஒன்றாக ஆப்பிள் நிறுவனம் காணப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் கணனிகள், ஐபேட்கள் மற்றும் ஐபோன்கள் உள்ளிட்ட சாதனங்கள் சர்வதேச சந்தையில் பெரும் கிராக்கி மிக்கவை என்பதோடு மிகவும் விலை உயர்ந்த டிஜிட்டல் சாதனங்களாக காணப்படுகின்றன. இந்த கருவிகளுக்கும் சாதனங்களுக்கும் பெரும் வரவேற்பு உலகம் முழுவதிலும் காணப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் பண்டக்குறி சர்வதேச சந்தையில் விசாலமான இடத்தை தனக்கென தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்நிலையில் ஆப்பிள் நிறுவனம் காலத்துக்கு காலம் தனது பயனர்களை திருப்திப்படுத்தும் வகையில் பல்வேறு ஆய்வு முயற்சிகளின் மூலம் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகம் செய்து அசத்தி வருகின்றது. அந்த வகையில் தற்போது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. மரபு ரீதியான சாதன இயக்க நடைமுறைகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் சிந்தனையை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்வதாக ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது. குறிப்பாக அலைபேசி போன்ற சாதனங்களின் அணுகல் வசதி தொடர்பில் புதிய பரிணாம வளர்ச்சியை ஆப்பிள் நிறுவனம் அறிமுகம் செய்வதாக அறிவித்துள்ளது. பொதுவாக அணுகல் வசதி அல்லது அணுகல் தன்மை என்பது டிஜிட்டல் சாதனங்களை இயக்குவதற்கு, அதன் சேவைகளை பயன்படுத்துவதற்கு மனிதர்கள் எவ்வாறு அணுக முடியும் என்பதனை குறிக்கிறது. விசேட தேவையுடையவர்கள் இந்த சாதனங்களை அணுகுவதற்கு காணப்படும் இடர்களை கருத்தில் கொண்டு ஆப்பிள் நிறுவனம் காலத்துக்கு காலம் புதிய தொழில்நுட்ப மேம்பாடுகளை அறிமுகம் செய்து வருகிறது. அக்சசிபிலிட்டி அல்லது இந்த அணுகல் வசதியானது டிஜிட்டல் சாதன பயன்பாட்டின் மிக முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்படுகிறது.
ஸ்விட்ச் கண்ட்ரோல் அல்லது மாற்று கட்டுப்பாடு என்பது அணுகல் வசதியின் முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. மின்னணு சாதனங்களை பார்வை, தலை அசைவுகள் அல்லது இணைக்கப்பட்ட பொத்தான்கள் மூலம் பயன்படுத்த இந்த ஸ்விட்ச் கண்ட்ரோல் உதவுகிறது. உதாரணமாக, ஆப்பிள் நிறுவனம் தனது மாற்று கட்டுப்பாடு அல்லது ஸ்விட்ச் கண்ட்ரோல் கட்டமைப்பில் புதிய மூளை கணனி நெறிமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது, அதாவது பிரெயின் டு கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேசஸ். இதற்கு முன்னர் பல அலைபேசிகளில் தொலைவில் இருந்து அவற்றை சைகை மூலம் இயக்குவது உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்ப மேம்பாடுகள் காலத்துக்கு காலம் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தன. அந்த பரிணாம வளர்ச்சியின் ஒரு கட்டமாக மூளை கணனி இடைமுகம் பிரெயின் டு கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேசஸ் எனும் புதிய தொழில்நுட்ப மேம்பாடு குறித்த ஆச்சரியமிக்க தகவல்களை ஆப்பிள் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. சுருக்கமாக குறிப்பிட்டால், இந்த டிஜிட்டல் சாதனங்களை அதன் பயனர்கள் உடல்நிலை இயக்கம் இல்லாமலும் கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தவும் கூடிய வகையிலான தொழில்நுட்பமே இந்த மூளை கணனி இடைமுகம் என அடையாளப்படுத்த முடியும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் திறன்பேசியூடாக பாடல் ஒன்றை ஒலிக்கச் செய்ய வேண்டுமென்று நினைப்பதன் மூலம் பாடலை ஒலிக்கச் செய்யக்கூடிய தொழில்நுட்ப மேம்பாடே இந்த மூளை கணனி இடைமுக கட்டமைப்பு என்று எளிமையாக விளக்க முடியும். இந்த புதிய தொழில்நுட்ப மேம்பாட்டை பயன்படுத்தும் முதல் நிறுவனங்களில் ஒன்றாக அமெரிக்காவின் நியூயார்க்கைச் சேர்ந்த சிங்க்ரோன் என்ற நிறுவனம் பதிவாகியுள்ளது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியானது அணுகல் வசதி மற்றும் நரம்பியல் தொழில்நுட்பத்துக்கான முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுகிறது. இந்த நிறுவனத்தின் மூளை கணனி இடைமுகத்தை பயன்படுத்தி பயனர்கள் உடல் இயக்கம் அல்லது குரல் கட்டளைகள் இன்றி தங்கள் எண்ணங்களூடாக அலைபேசிகள் உள்ளிட்ட டிஜிட்டல் கருவிகளை கட்டுப்படுத்தவும் செயற்படுத்தவும் முடியும் என்ற விந்தை மிகு தகவலை அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொழில்நுட்ப உலகின் மாபெரும் புரட்சிகளில் ஒன்றாக கருதப்பட முடியும். இந்த iPhone, iPad, Apple Vision Pro போன்ற சாதனங்களை ஒருவர் பயன்படுத்துவதற்கு தனது எண்ண ஓட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பது விந்தை மிக்க தொழில்நுட்ப வளர்ச்சியாக கருதப்படுகிறது. சிங்க்ரோன் நிறுவனத்தின் மூளை கணனி இடைமுக கட்டமைப்பு ஆப்பிள் நிறுவனத்தின் ஸ்விட்ச் கண்ட்ரோல் உள்ளிட்ட உள்நிலை அணுகல் அம்சங்களுடன் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பதாகவும், இது பயனர்களுக்கு சாதனங்களை எளிதாக பயன்படுத்த வழிவகுக்கும் எனவும், புதிய தலைமுறை அறிவாற்றல் உள்ளிட்ட தொழில்நுட்பங்களுக்கு அடித்தளம் அமைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மனிதர் சாதன இடையமைப்பில் புரட்சிமிக்க தருணம் எனவும், BCI என்பது வெறும் அணுகல் உதவி அல்ல, இது அடுத்த தலைமுறை இடைமுக அடுக்கு என்றும் சிங்க்ரோன் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் டாம் ஆக்ஸ்லி குறிப்பிடுகின்றார்.
ஆப்பிள் நிறுவனம் இப்போது தொடுதல், குரல், தட்டச்சு ஆகியவற்றுக்கு இணையாக மூளையின் சமிக்ஞைகளை சீராக அங்கீகரிக்கும் தொழில்நுட்பத்தை உள்வாங்கிக் கொண்டுள்ளது. ஆப்பிள் சாதனங்களுக்கான மூளை கணனி உள்ளீடு என்ற முறையில் இதை ஏற்கும்போது உடல் அசைவிழந்த நபர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. மூளையையும் கணனியையும் இணைப்பது அல்லது தொடர்பு படுத்துவதற்கு மருத்துவ ரீதியான செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் காணப்படுவது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயமாகும். குறிப்பாக அறுவை சிகிச்சை மூலம் மூளை பகுதிக்குள் சிறு சாதனம் ஒன்றை நிறுவுவதன் ஊடாக கணனி அல்லது ஏனைய மின்னணு சாதனங்களுடன் மூளையைக் கொண்டு தொடர்பாடக்கூடிய வசதி ஏற்படுகிறது. சிங்க்ரோனின் ஸ்டென்ட்ரோட் என்பது மூளை கணனி இடைமுகமாகும். இது ஒரு மருத்துவ சாதனமாகும் மற்றும் அதன் முக்கியத்துவம் என்னவென்றால் இது அறுவை சிகிச்சை இல்லாமல் மூளையின் எண்ணங்களை பிடித்து அதை டிஜிட்டல் சாதனங்களுடன் தொடர்பு கொள்ள முடிவதை கோட்பாட்டில் கொண்டிருக்கிறது. ஸ்டென்ட்ரோட் என்றால் என்ன? ஸ்டென்ட்ரோட் என்பது இரண்டு சொற்களின் சேர்க்கையாகும். ஸ்டென்ட் ஒரு மென்மையான உலோக குழாய், பொதுவாக இரத்த குழாய்களில் பயன்படுத்தப்படும். எலக்ட்ரோட் மின் சமிக்ஞைகளை பெற்றுக்கொள்பவை என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி செயற்படுகிறது? ஸ்டென்ட்ரோட் சாதனம் மூளையின் இரத்த நாளங்களில் ஒரு ஸ்டென்ட் போல் நுழைக்கப்படுகிறது. அது மூளையின் அருகிலுள்ள மின் சமிக்ஞைகளை பதிவு செய்கின்றது. அந்த சமிக்ஞைகள் வெளியே இருக்கும் சாதனத்துடன் மெய்நிகர் வழியாக அனுப்பப்படுகின்றன. பயனர் நினைக்கும் வார்த்தைகள், இயக்கங்கள் போன்றவை கணனி, ஸ்மார்ட் போன் அல்லது பிற சாதனங்கள் மூலம் செயற்படும் நிலைக்கு மாற்றப்படும். முக்கிய அம்சங்கள்: திறந்த மூளை அறுவை சிகிச்சை தேவையில்லை, இரத்த குழாய்களில் நுழைத்தால் போதும். இம்ப்ளான்ட் செய்யும் செய்முறை ஓரளவுக்கு குறைந்த ஆபத்துடையது. உடல் அசைவில்லாத நபர்களும் சாதனங்களை எண்ணங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஆப்பிள் நிறுவனத்தின் சுவிட்ச் கண்ட்ரோல் போன்ற அணுகல் வசதி அம்சங்களுடன் ஒருங்கிணைக்க முடியும். யார் பயன்பெறுவார்கள்? மூளை சம்பந்தமான பாதிப்புகள் உள்ளவர்கள் இந்த தொழில்நுட்பத்தினூடாக கூடுதல் பயன்பெற்றுக் கொள்வார்கள். மூளையில் காயம் அல்லது தலையில் அடிபடுதலினால் ஏற்பட்ட பாதிப்பு, மூளை சிந்தை நரம்பு நோய், மிதமானதோ அல்லது அங்கச் சிதைவுக்கு உள்ளானவர்கள். வருங்கால பார்வை. ஸ்டென்ட்ரோன் போன்ற மூளை கணனி இடைமுக BCI சாதனங்கள் எதிர்காலத்தில் பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படலாம். டிஜிட்டல் சாதனங்களை கைகளின்றி கட்டுப்படுத்தும் வழி, நியூரோ கேமிங், விரிவான நுண்ணறிவு அனுபவங்கள், உள நலம் போன்ற துறைகளுக்கு வரவேற்கப்படும். நினைவுகள் மீட்பு, உரையாடல் சீரமைப்பு, செயற்கை நினைவாற்றல் போன்றவற்றிலும் பயன்படுத்தப்படும்.
மூளை கணனி இடைமுகப்படுத்தல். சப்சென்ஸ் என்பது கலிபோர்னியாவிலுள்ள உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனம். அறுவை சிகிச்சை இல்லாத இரு திசை மூளை கணனி இடைமுகங்களில் நிபுணத்துவம் பெற்றது. ஆப்பிள் நிறுவனத்தின் அறிவிப்பு மூளை கணனி இடைமுகப்படுத்தல் கட்டமைப்பின் வளர்ச்சிக்கான முக்கிய அறிகுறியாக இருப்பதாக சப்சென்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி டெட்டியானா அலெக்சாண்ட்ரோவா கூறினார். ஆப்பிள் இப்போது வாயில்களை திறந்து விடுகிறது. ஒரு பெரிய அணுகலான இந்த அறிவிப்பின் மூலம் சிங்க்ரோன் நிறுவனத்தின் ஸ்டென்ட்ரோட் போன்ற மருத்துவ அங்கீகாரம் பெற்ற பிசிஐ அமைப்புகள் நேரடியாக 1 பில்லியன் சாதனங்களை கொண்டு சூழலுடன் இணைக்கலாம் என்று அவர் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த செவ்வியில் குறிப்பிட்டுள்ளார். இது நோயாளிகளுக்காக மனதில் இருந்து செய்திக்கு நேரடி கட்டுப்பாடு என்பதை குறிக்கிறது. மூளை கணனி இடைமுக பிசிஐ துறைக்காக இது ஒரு பொதுவான அங்கீகாரம். நரம்பியல் உள்ளீடுகள் இப்போது பெரிய அளவில் தயாராக உள்ளன என்ற தெளிவான அடையாளமாக கருதப்பட முடியும் என்று தெரிவித்துள்ளார். பிசிஐ ஆப்பிள் நிறுவனத்தின் முழுமையான அணுகல் உற்பத்தியில் இயற்கையாக பொருந்துவதாக தென்படுகின்றது என்று அவர் தெரிவிக்கின்றார். ஆப்பிளின் அணுகுமுறை என்னவென்றால் ஒரு கடினமான நிலையை தீர்ப்பது, பயனர் அனுபவத்தை முழுமையாக சீரமைப்பது, பிறகு உலகமே அதை ஏற்கச் செய்வது. வாய்ஸ் ஓவர் சிரிக்கு வழிவகுத்தது என்பதோடு சுவிட்ச் கண்ட்ரோல் மூலம் முக அசைவுகளை நடைமுறைப்படுத்தியது. இப்போது பிசிஐ அதன் அடுத்தபடியாக தென்படுகின்றது என்று குறிப்பிட்டார். ஆப்பிள் சாதனங்கள் பயனர்களுக்கு வரம்பில்லா தகவல்களை வழங்குகின்றன. ஆனால் மூளையில் காயம் அல்லது மூளை சிந்தை நரம்பு நோய் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாதனங்களுக்கான முழுமையான அணுகல் சாத்தியமில்லை. பிசிஐ தொழில்நுட்பம் அந்த இடைவெளியை பூர்த்தி செய்யும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பிசிஐ தொழில்நுட்பம் குறித்த நிபுணர்களின் கருத்து. ஆப்பிள் நிறுவனம் மூளை கணனி இடைமுகத்தை ஏற்கும் நிகழ்வை முக்கியமாக கருதினாலும் அதன் உண்மையான தாக்கம் எதிர்காலத்தில் மட்டுமே தெரியவரும் என்று மார்னிங் ஸ்டார் ஆய்வு சேவை நிறுவனத்தின் தொழில்நுட்பத்துறை நிபுணர் வில் கெர்வின் குறிப்பிடுகின்றார். இது சுவாரஸ்யமான அறிவிப்பாக இருந்தாலும் நாங்கள் கருதுவது இது இன்னும் முழுமையான வர்த்தக பயனுக்கு தயார் அல்ல. இந்த புதிய தொழில்நுட்பம் முதலீட்டாளர்களுக்கு இன்னும் பெரிய தாக்கமளிக்கவில்லை என்று அவர் தெரிவிக்கின்றார். சிங்க்ரோனின் ஸ்டென்ட்ரோட் பிசிஐ தற்போது 10 பேரை மட்டுமே சோதனை செய்துள்ளது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நீண்ட காலத்தில் இது மனிதர் தொழில்நுட்ப இடையமைப்பை மாற்றக்கூடிய ஒன்று. இது செயற்கை நுண்ணறிவுடன் தொடர்புடையதாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஆக்கமுறை செயற்கை நுண்ணறிவு ஜெனரேட்டிவ் ஏஐ மூலமாக மூளை உள்ளீட்டின் திறன் மேம்படுத்தலாம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார்.
FDA ஒப்புதல் மற்றும் செயல்முறை. சிங்க்ரோனின் ஸ்டென்ட்ரோட் தொழில்நுட்பத்துக்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகார சபை ஒப்புதல் பெறுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் செல்லக்கூடும் என்று அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறை மூளையிலுள்ள இரத்த நாளத்தில் ஒரு ஸ்டென்ட் வடிவ மின்னணு வரிசையை நுழைக்கும். எனவே திறந்த மூளை அறுவை சிகிச்சை தேவையில்லை. பல BCI நிறுவனங்கள் குறிவைக்கும் துறைகள் வேறுபடும். சிலர் செயற்கை கை கட்டுப்பாட்டில், சிலர் நினைவு மீட்பில் கவனம் செலுத்துகின்றனர் என சிங்க்ரோன் நிறுவனத்தின் பேச்சாளர் கிம்பர்லி ஹா கூறுகின்றார். எளிதாக அளவீடு செய்யக்கூடிய மற்றும் பாதுகாப்பான அணுகுமுறையின் அடிப்படையில் எங்களது நிறுவனம் வேறுபடுகின்றது என்றும் ஹா தெரிவிக்கின்றார். BCI பரவலான பயன்பாட்டுக்கான சவால்கள். மூளை கணனி இடைமுகம் பரவலாக செயற்படுவதற்கான முக்கிய சவால் விரிவாக்கத் திறனை சுட்டிக்காட்ட முடியும் எனவும், பல BCI அமைப்புகள் திறந்த மூளை அறுவை சிகிச்சை தேவைப்படுவதால் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை குறைந்துவிடும். இது பரவலாக மருத்துவ அல்லது நுகர்வோர் பயன்பாட்டுக்கு பொருத்தமானதாக அமையாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். சிங்க்ரோன் நிறுவனம் இதற்கான மாற்று தீர்வாக இரத்த நாளத்தில் ஸ்டென்ட் போன்ற சாதனத்தை நுழைக்கும் முறையை பயன்படுத்துகிறது. இதனால் திறந்த அறுவை சிகிச்சை தேவையில்லை. இது குறைவான ஆபத்துடன் பலருக்கும் பயன்படுத்தக்கூடியதாக அமைகின்றது என்று தெரிவிக்கின்றார். புதிய பயன்பாடுகளுக்கான எண்ணத்தால் இயக்கும் இடைமுகங்கள். மருத்துவத்துக்கு அப்பாற்பட்ட வகையிலும் BCI மூலம் கைபேசி கட்டுப்பாடு, நியூரோ அடாப்டிவ் கேமிங் அல்லது தீவிர விரிவாக்கப்பட்ட மெய்நிகர் அனுபவங்களிலும் பயன்படுத்த முடியும் என்று ஹா மேலும் குறிப்பிடுகின்றார். இந்த தொழில்நுட்பம் நடைமுறைக்கு வந்தால் கணனி, திறன்பேசி உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களை கொண்டு பின்வரும் பயன்களை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் நினைத்துக் கொண்டே மெசேஜ் அனுப்பலாம். மேம்பட்ட மெய்நிகர் நிஜத் திரைகளை தேடலாம் அல்லது குறியீடுகள் எழுதலாம். ட்ரோன்களை நினைவால் இயக்கலாம். அறுவை சிகிச்சை ரோபோவை தங்களின் ஒரு பாகம் போல பயன்படுத்தலாம். உங்கள் மனநிலைப்படி விளையாட்டு அல்லது திரைப்படத்தினை தானாகவே இயக்கவும் கட்டுப்படுத்தவும் முடியும். முன்னதாகவே தலைவலி, மன அழுத்தம் போன்றன குறித்த எச்சரிக்கை சமிக்ஞைகளை பெறலாம். உங்கள் மூளையின் அலை வடிவம் ஒரு மூளை விரல் அடையாளமாக செயற்பட்டு கடவுச்சொற்களை பயன்படுத்துவதற்கான அவசியத்தை இல்லாமல் செய்யும். ஆப்பிள் நிறுவனம் இந்த மூளை கணனி இடைமுகப்படுத்தல் தொழில்நுட்பத்தை தனது சாதனங்களில் பிரயோகிப்பதற்கான கதவுகளை திறந்துவிட்டமை பெருமகிழ்ச்சி அளிப்பதாக சப்சென்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டெட்டியானா அலெக்சாண்ட்ரோவா தெரிவிக்கின்றார். எமது எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ற வகையில் மின்னணு சாதனங்களை இயக்குவது ஆச்சரியம் மிகுந்த அனுபவமாகவே காணப்படும். அதிலும் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் திறன்பேசிகளில் கூட இந்த தொழில்நுட்ப மேம்பாட்டை பிரயோகிக்கக்கூடிய சாத்தியங்கள் தொலைவில் இல்லை என்பதையே தொழில்நுட்ப நிறுவனங்கள் நமக்கு கட்டியம் கூறுகின்றன. எது எவ்வாறெனினும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அனைத்துமே மானுட வாழ்வியலை மேம்படுத்தக்கூடியதாகவும் பண்பாட்டு விழுமியங்களுக்கு குந்தகம் விளைவிக்காத வகையிலும் அமையப்பெற வேண்டும் என்பதே நம் அனைவரதும் விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது. நன்றி.